அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்ல mutton roce எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இத கறி புளி சால்னான்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் என் சேனலை வியூ பண்றீங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை அழுத்துங்க, உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோட நோட்டிஃபிகேஷன் வரும். கறி புளி சால்னா செய்ய தேவையான பொருட்கள்: மட்டன் 3/4 கிலோ, மல்லி 3 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், வெள்ளை எள்ளு 2 டேபிள் ஸ்பூன், ஏலம் 2, நட்சத்திரப்பூ 2, ஜாதிபத்திரி 1, பட்டை 2, மிளகாய் 7 to 8, கல்பாசி 2, தேங்காய் அரை மூடி, சின்ன வெங்காயம் 10, பெரிய வெங்காயம் 2, இஞ்சி பூண்டு விழுது 2 டேபிள் ஸ்பூன், புளி நெல்லிக்காய் அளவு, கருவேப்பிலை மல்லி சிறிதளவு, எண்ணெய் 5 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு வாணலி காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மல்லி மிளகு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறேன். ஃப்ரை பண்ண பிறகு ஜீரகம், காஞ்ச மிளகாய், பட்டை, நட்சத்திரப்பூ, அதுக்கப்புறம் ஏலக்காய், நம்ம எடுத்து வச்சிருக்கிற கல்பாசி, ஜாதி பத்திரி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வருங்க. வறுத்துட்டு கடைசியாக வெள்ளை எல்லாம் இதோடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்க. வாசம் வந்த உடனே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிருங்க. அதே வாணலியில் தேங்காய், வெங்காயம் இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கின உடனே நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிற மசாலா அதோட இந்த தேங்காய், புளி, வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சு, இப்போ நான் ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு குக்கர் சட்டி காஞ்சதும் அதில் எண்ணெய் ஊற்றி நான் நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குறேன். வதக்கின பிறகு அதோட இஞ்சி பூண்டு சேர்த்து இஞ்சி பூண்டு விழுதுகளையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. நான் கழுவி வச்சுருக்கிற மட்டனையும் அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா பெரட்டி விடுங்க. அதுக்கப்புறம் நான் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை இதோட சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 7 to 8 whistle விடுங்க. இதுக்கப்புறம் நமக்கு கிரேவி ரெடி ஆயிரும். ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு குக்கர் ஆறினோன்னா குக்கரை ஓப்பன் பண்ணி கொத்தமல்லி இலைகளை போட்டு இறக்குங்க. இந்த கிரேவி கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.